Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். என்ன மாதிரி ஒரு அழகான வசனம் பாருங்க. ஆண்டவர் நம்மளை அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை தொடர்ந்து பார்த்து ஜெபம் பண்ணிட்டே இருங்க. கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவர், மேன்மைப்படுத்துகிறவர். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில இந்த அருமையான வசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. நீர் மேன்மைப்படுத்த வல்லவர். உம்மால மட்டும்தான் எங்களை உயர்த்த முடியும், எங்களை மேன்மைப்படுத்த முடியும். ஆண்டவரே, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஆபீஸ் போறவங்களுக்கும் பிசினஸ் போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, இந்த நேரத்துல ஆண்டவரே உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் உண்மை உணர்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, உண்மை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. சுகபல ஜீவனை நீங்க தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. வீட்டுல போராட்டத்தோடு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். அநேகருடைய வீட்டுகளில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, குடியினால, கடன் பிரச்சனையினால ஆண்டவரே, மற்ற பிரச்சனையினால குடும்பங்கள் பிரிந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே சுவாமி, போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வெளிநாட்டுல வேலை செய்யற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, அங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளும் ஏசப்பா. இந்த நாளில ஆண்டவரே, தனிமையிலும் ஆண்டவரே, கஷ்டத்திலும் வறுமையிலும் ஆண்டவரே, வியாதியிலும் ஆண்டவரே ஏசப்பா, சோதனையிலும் வேதனையிலும் இருக்கிறவங்களுக்கு இன்று அவங்களுக்கு காட்டுங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் போது ஐயா, நீர் அவங்களை உயர்த்துகிறவரும் அவங்களோடு கூட இருக்கிற தேவன் என்பதை காட்டி கொடுங்க. அதே மாதிரி ஊழியக்காரர்களுக்காக இயேசு சுவாமி, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, வழி நடத்துங்க ஆண்டவரே. வித்தியாசமான முறையில ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே நீர் எப்படியெல்லாம் அவர்களை உயர்த்த வேண்டுமோ நீர் உயர்த்தி கொண்டு மேன்மைப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரவு வரும்போது நாங்கள் ஆண்டவரே நன்றியோடு வந்து சேர எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய கிருபை எங்களை தாங்கட்டும், உங்களுடைய வழிநடத்தல் எங்களை தாங்கட்டும், உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் எங்களை தாங்கட்டும். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். Have a blessed day. Thank you so much.